கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது தேவன் உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன், கிறிஸ்து உங்களை பிரகாசிக்க பண்ணுவார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உண்மையாகவே ஆண்டவர் தாமே நம்மை பிரகாசிப்பிக்கிற ஒரு நல்ல தேவனா இருக்கிறார். நம்மை பிரகாசிக்கும்படியாக நாம செய்கிற ஒரு காரியம் தொடர்ந்து நம்ம கீழே அந்த பதினஞ்சாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதாவது ஞானம் உள்ளவர்களைப் போல நாம் கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது நாம நாட்களிலே ஞானமாய் நடக்க வேண்டும். நம்முடைய நடக்கை, நம்முடைய எல்லா காரியங்களும் நாம ஞானமாய் ஞானம் உள்ளவர்களாக நாம நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அந்த பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நாட்கள் பொல்லாதவைகளால் பொல்லா பொல்லாதவைகளால் ஆனதால் காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே இந்த கடைசி நாட்களிலே காலங்கள் பொல்லாத காலங்கள். ஆகவே தேவன் நமக்கு கொடுக்கிற காலம், நமக்கு கொடுக்கிற நேரங்கள், தேவன் நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகளை நாம புரோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். உண்மையாகவே இந்த கடைசி நாட்கள்ல தேவன் நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகள், நமக்கு கொடுக்கிற நேரங்கள், நமக்கு கொடுக்கிற தருணங்களை, நமக்கு கொடுக்கிற எல்லா விதமான வாய்ப்புகளை நாம சரியாக நாம் கர்த்தருடைய மகிமைக்காக நாம் புரோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அந்த பதினாறு வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய சித்தத்தை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாய் இருப்பதற்கு ஞானவான்களைப் போல நடக்கிறது மாத்திரமல்ல, தேவன் கொடுக்கிற வாய்ப்புகளை, காலத்தை புரோஜன கொடுத்து புரோஜனப்படுத்துவது மாத்திரமல்ல, தேவ சித்தத்தை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். தேவனுடைய சித்தம் என்ன, தேவனுடைய திட்டம் என்ன என்று சொல்லி நாம் அறிந்து அதற்கேற்றபடி நாம செயல்பட வேண்டும். நான்காவதாக அந்த பத்தொன்பது வசனத்தை வாசிக்கும் பொழுது தேவனை ஆராதிக்க வேண்டும். ஆண்டவர் அதாவது உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உண்மையாக நான்காவதாக அந்த பத்தாம் வசனத்திலே தேவனை தேவனை துதிக்க வேண்டும், தேவனை ஆராதிக்க வேண்டும். கடைசியாக ஐந்தாவது வசனமாக அந்த இருபதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அதாவது கிறிஸ்துவின், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது எல்லா காரியத்திலையும் எல்லா விதமான காரியத்துக்காக நாம் தேவனுக்கு நாம நன்றி சொல்லணும். கர்த்தர் நாம மகிமை உண்டாவதாக. உண்மையாகவே எப்பொழுதும், அதாவது எல்லாவற்றுக்காக, எல்லாவற்றுக்கும், எல்லா காரியத்துக்கும் நாம் தேவனுக்கு நாம நன்றி சொல்ல வேண்டும், நாம நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. உண்மையாகவே இந்த ஐந்து காரியங்களை நாம செய்யும் பொழுது தேவன் நம்மை பிரகாசிப்பிக்கிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான அந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை பிரகாசிக்கிற ஒரு நல்ல தேவன் ஆண்டவரே, உண்மையாகவே நாட்களிலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நாங்கள் ஞானவான்களைப் போல நடந்து கொள்ள ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவருடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து செயல்பட, உம்மை துதிக்க, எல்லா காரியத்துக்கும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த சத்தத்தை கேட்டுக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் தேவன் ஆசீர்வதியும் பிரகாசிக்க பண்ணுவீராக. அப்படி நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. தொடர்ந்து நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.